Lord. யாவரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்க தரிசன வார்த்தை யாத்திராகம புஸ்தகம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் இரண்டாம் வசனம். Exodus chapter thirty four verse two. விடியற் காலத்தில் நீ ஆயத்தமாகி சீனாய் மலையில் ஏறி அங்கே மலை உச்சியில் காலமே என் சமூகத்தில் வந்து நில். அதிகாலமே என் சமூகத்தில் விடியற் காலையிலே நீ ஆயத்தமாக மோசே, சீனாய் மலையிலே ஏறு மோசே, அங்கே மலையில் உச்சியிலே காலமே என் சமூகத்தில் வந்து நில். இது ஆண்டவர் தருகிற ஒரு கட்டளையான ஒரு வார்த்தை. ஏன்னா முந்தின கற்பலகைகளுக்கு ஒத்த இரண்டாம் ஒரு கற்பலகை ஆயத்தப்படுத்துகிறார். முந்தின கற்பலகை அவன் உடைத்து போட்டு விட்டான் சில காரணங்களால். அதை குறித்து நான் சொல்ல விரும்பவில்லை. நீ ஆயத்தம் பண்ணி ஒரு கல்ப கற்பலகைகளை எடுத்துக்கொண்டு வா என்று சொல்கிறார். விடியற் காலத்தில் ஆயத்தமாகி என் சமூகத்தில் வந்து நில். இன்றைக்கு அநேகர் விடியற் காலத்திலே கர்த்தரை தேடுகிற அனுபவம் இருக்கிறதா? எப்பொழுது விடியுமோ என்று காத்திருக்கிற ஜாமக்காரனை போல காத்திருக்கிற அனுபவம் இருக்கிறதா? பல மணி நேரம் ஜெபிக்கிற கிருபை இருக்கிறதா? எத்தனை மணி நேரம் ஜெபிக்கிறீங்க? விடியற் காலத்துல கர்த்தரை தேடுகிறீங்களா? அதிகாலையில் கர்த்தரை தேடுகிற மனிதனை கண்டடைவான். கர்த்தரை கண்டடைகிற சமயத்திலே தேடுங்கள் என்று வேதம் சொல்கிறது. தேடுங்கள், அப்பொழுது உங்களை கண்டடைவீர்கள் என்று சொல்கிறார். ஆண்டவர் அதிகாலையில தேட விரும்புகிறார். நடுராத்திரிலாம் தட்டி எழுப்பிட்டாருன்னா உட்கார்ந்து ஜெபம் பண்ணிட்டு படுங்க. விடியற் காலத்துல ஒரு சொப்பனத்தை கர்த்தர் காட்டுவார். சொப்பனங்களை காட்டலன்னா எனக்கெல்லாம் எப்படின்னா சொப்பனத்துல ஆண்டவர் பேசணும். சொப்பனத்துல ஆண்டவர் பேசி ஒரு வாரம் ஆச்சுனாலே நான் மண்டை காஞ்சிரும். ஆண்டவர்கிட்ட சண்டை போட ஆரம்பிச்சிருவேன். எனக்கு சொப்பனத்தை காட்டுங்க ஆண்டவரே, எனக்கு நீங்க பேசி ரொம்ப நாள் ஆயிடுச்சு ஆண்டவரே, நான் உங்க சொப்பனத்தை பார்க்க ரொம்ப ஆசையா இருக்கு ஆண்டவரே அப்படின்னு நம்ம ஃபைட் பண்ணணும். ஏன்னா என் நேசர் என்கிட்ட பேசணும். அவர் பேசாம யார் பேசுவோம்? ஊர்ல இருக்கிறவன் பேசுறவங்களாம் ஆசீர்வாதம் கிடையாது. கர்த்தர் பேசுற ஆசீர்வாதம் தான் ஆசீர்வாதம். இன்றைக்கு சொல்லும் பொழுது பரலோகம் திறக்கப்படுகிறதை பார்க்கிறேன். உங்களுக்கு கர்த்தர் சொப்பனத்தில் பேசுவார், தரிசனத்தில் பேசுவார். என் மூலமா இப்பொழுது உங்களுக்கு பேசிக் கொண்டிருக்கிறார். அதிகாலையில கர்த்தரை தேடுங்களேன், நாள் முழுதும் உங்களுக்கு ஜெயமா இருக்கும். சித்தமில்லாத ஒன்று உள்ளே நுழையாது. சித்தமில்லாத எதையும் சத்துரு கொண்டு வர நினைத்தாலும் கர்த்தரை தடுத்து போடுவார். உங்களுக்கு யுத்தம் பண்ணுவார், வழக்காடுவார். இன்னைக்கு ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் ஸ்பிரிட்டோ டெத் ஸ்பிரிட்டோ உங்களை அட்டாக் பண்ணுனா அந்த ஆக்சிடென்ட் ஸ்பிரிட்டை எரிப்பார், டெத் ஸ்பிரிட்டை கேன்சல் பண்ணுவார். சொல்லும் பொழுது ஒரு வாகனத்தில் ஆட்டுக்குட்டியின் ரத்தம் தெளிக்கப்படுகிறதை பார்க்கிறேன். இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். தேவனுடைய பலத்த கரம் நீட்டப்படுகிறதை காண்கிறேன். உன்னத அபிஷேகம் ஊற்றப்படுகிறதை காண்கிறேன். இயேசு நாமத்தில் ஒரு வல்லமை புறப்பட்டு வரட்டும். அதிகாலையில எழுந்து கொஞ்சம் ஒரு பாட்டை பாடுங்களேன். காலையில எழுந்துன்னு ஒரு வசனத்தை சொல்லுங்க. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. காலை எழுந்தோன்னு சொல்லுங்களேன், thank எனக்காக கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை என் கண்கள் காணும் என்று சொல்லுங்க. காலை எழுந்தோன்னு சொல்லுங்க, என் தேவன் சகலத்தையும் செய்ய வல்லவர், செய்ய நினைத்தது தடைபடாது. காலை எழுந்தோன்னு சொல்லுங்க, திருடன் திருடவும் கொல்லும் அழிக்கணும் ஆண்டு வேறொன்றுக்கு வரான், நீரே எனக்கு ஜீவன் தரவும் என் ஜீவன் பரிபூர்ணப்பட வந்தீர் என்று சொல்லுங்கள். எந்த சத்துரு உங்கள் ஆவி ஆத்மா சரீரத்தை தொடவே முடியாது மகனே. காலை எழுந்து வேதத்தை திறந்து தியானம் பண்ணுங்க. ஒரு வெளிச்சத்தை பாருங்க, உன்னத தேவனை பாருங்க. கர்த்தர் உங்களோடு பேசுவாராக. இன்று காலையில இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உன் மகளே மகனே, இன்றைக்கு என் தேவன் வைத்த திட்டம் நடக்கும். சத்துரு போடுகிற எல்லா தந்திரத்தின் வலைகளை கிழித்து எறிந்து நிர்மூலமாக்குறார். சொல்லும் பொழுது பரலோகம் திறக்கப்படுகிறது. இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறது. Take this prophetic word. பிறந்த நாள் திருநாள் காண்கிறவர்களை கர்த்தர் தொட்டு ஆசீர்வதிக்கிறார். வியாதி நீங்கட்டும், பலவீனம் மாறட்டும். Receive it in Jesus' name. Amen, amen, amen. God bless you. Have a blessed day.
இந்த நாளுக்கு உண்டான அற்புதத்தை நிச்சயம் பார்ப்பீங்க. Amen. God bless you.